எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் என்ன குழந்தைங்களா போன வாரம் கேட்ட கதை உங்களுக்கு பிடிச்சதா இந்த வாரம் என்ன கதை அப்படின்னு நீங்க ஆர்வமாக காத்துட்டு இருக்கிறது எனக்கு புரியுது இந்த வாரம் நம்ம கேட்க போற கதையோட தலைப்பு காகமும் அன்னப்பறவையும் ஆமா ஆமா உங்களுக்கு தெரிஞ்ச கதையோட வித்தியாசமான முடிவை கேட்க ஆர்வமாக இருக்கீங்களா சபாஷ் நீரோடை நிறைஞ்ச ஒரு பெரிய ஆறு இருந்தது அந்த ஆத்த ஒட்டினாப்புல ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது ஆலமரத்தை மரங்களோட ராஜான்னு சொல்லுவாங்க கேட்டிருக்கீங்களா மரங்களோட ராஜான்னு ஏன் ஆலமரத்தை சொல்றாங்க உங்களுக்கு தெரியுமா ராஜான்றவர் நாட்டு மக்களை நல்லபடியாக வச்சு காப்பாற்றுவார் மக்கள் தேவைகளை பூர்த்தி செஞ்சு உதவி செய்வார் அது மாதிரி தான் ஆலமரமும் எல்லா வகையான பறவைகள் அணில் குரங்கு இந்த மாதிரி விலங்குகளுக்கும் அடைக்கலம் தர இந்த மரம் ஆலமரம் அது மட்டுமா நிறைய விழுதுகளும் கிளைகளும் கொண்ட இந்த ஆலமரம் மழை மழைக்காலத்திலையும் வெயில் காலத்திலையும் மக்கள் எலைப்பாடுறதுக்கும் பயன்படுது அது மட்டுமா கிராம மக்கள் எல்லாம் சேர்ந்து கூட்டம் கூடுறதுக்கும் மக்கள் பஞ்சாயத்து மாதிரி வழக்குகளுக்கு தீர்ப்பு சொல்ற இடமாகவும் இந்த ஆலமரம் அமைஞ்சிருக்கு அப்படி ஒரு ஆல மரத்தில் ஒரு காக்கா கூடு கட்டி வாழ்ந்து வந்துட்டு இருந்துச்சு காக்காவுக்கு அந்த மரம் ரொம்ப பிடிக்கும் காலையில் இழுந்ததும் மரத்தில் உட்கார்ந்து இயற்கை காட்சிகளெல்லாம் ரசிச்சு பார்த்துட்ருக்கோம் அப்புறம் இற தேட கிளம்பி திரும்பி வர மாலை ஆயிடும் மாலையில் அந்த மரத்துக்கு கீழே இருக்கிற நீரோடைய ரசிச்சு கா இருக்கோம் எவ்வளோ அழகா இருக்க இந்த இடம் அழகான நீரோடை பச்சை பசையல்னு இயற்கை காட்சி பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு இந்த ஆலமரமும் பெருசா கம்பீரமா இருக்கு இப்படி காக்கா சிறப்பா தினமும் அதோட வேலையை ஒழுங்கா பண்ணிக்கிட்டு வாழ்க்கைய ஓட்டிகிட்டு இருந்துச்சு அப்போ ஒரு நாள் காக்கா வேடிக்கை பார்க்கும்போது மரத்துக்கு பக்கத்துல இருக்கிற நீரோடையில ஒரு அன்னப்பறவைய பார்த்துது அந்த அன்னப்பறவை அழகாக குளிச்சுட்டு நீச்சல் அடித்து சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துச்சு தினம் குறிப்பிட்ட அந்த நேரத்தில் இந்த அன்னப்பறவை வரத இந்த காக்கா கவனிச்சுக்கிட்டே வந்தது காக்கா இந்த அன்னப்பறவையை தினம் தினம் கவனிக்கும் போது அதுக்கு ஒரு ஆசை வந்துச்சு அன்னப்பறவை எவ்வளோ வெண்மையாக இருக்கு சார் நம்ம இவ்வளோ கருப்பாக இருக்கோமே ஒருவேளை நம்ம இந்த அன்னப்பறவை கிட்ட போய் பேசி பார்க்கலாம் எப்படி இவ்வளோ வெள்ளையா இருக்கேன்னு அடுத்த நாள் அதே நேரத்தில் அன்னப்பறவை நீச்சல் அடித்து குளிக்க வரும்போது காக்கா பறந்து போய் அன்னப்பறவை பக்கத்தில் உட்காந்து ஏ அன்னப்பறவை அன்னப்பறவை அப்படின்னு கூப்பிட்டுச்சு அன்னப்பறவையும் மெதுவாக தலையை திருப்பி காக்காவை பார்த்துச்சு நீ எப்படி இவ்வளோ அழகாக இருக்க எப்படி நீ இவ்வளோ வெள்ளையாக இருக்க அப்படின்னு காக்கா கேட்டுச்சான் அதுக்கு அன்னப்பறவை சொல்லிச்சான் அது எனக்கு தெரியல நான் பிறந்ததுலேருந்தே இப்படி தான் இருக்கேன் ஆனால் தினம் தினம் குளித்து சுத்தமாக இருக்கணும்னு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க வெள்ளையாக இருக்கிற ரெக்கையெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுக்கணும்னு தினமும் நான் வந்து குளிச்சு என்னோடய சிறகெல்லாம் அப்படி விரித்து காய வச்சு நான் வந்து பத்திரமாக இருப்பேன் நான் வந்து சுத்தமாக வெள்ளையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்த வழியே பறந்து போயிடுச்சான் இந்த காக்காவுக்கு என்ன பண்ணுறதுன்னு சரியாக புரியலை தினம் தினம் அதோட ஆலமரத்தில் உட்காந்துக்கிட்டு இந்த அன்னப்பறவையை வேடிக்கை பார்க்குறத தொடர்ந்து பண்ணிச்சான் தினமும் அந்த அன்னப்பறவை தண்ணியில் குளித்து நீச்சல் அடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கும் திரும்ப தண்ணியில் விளையாடுறதுன்னு தான் வேலையை பண்ணுறத இருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்துச்சான் காக்கா காக்காவுக்கு ஒரு நாள் ஒரு யோசனை வந்துச்சு அட நம்ம தினமும் இந்த அன்னப்பறவை மாதிரியே தண்ணியில் குளிச்சு கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்துட்டு மறுபடியும் குளிச்சு இந்த மாதிரி பண்ணா நம்ம கருப்பு நேரம் கரைஞ்சி போய் வெள்ளை நேரமாக மாறிடுவோமோ என்னமோ அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுச்சான் தினம் தேனோ பறவை வந்து குளிச்சிட்டு போனதுக்கப்புறம் தானும் வெள்ளையாகணும்னு நினச்சி தண்ணியிலேயே ரொம்ப நேரம் ஊறி ஊறி காஞ்சு காஞ்சு ஊறி ஊறி காஞ்சு காஞ்சு இப்படி ஏதோ அந்த காக்கா பண்ணிட்டு இருந்துச்சு தன்னோட நேரத்தில் எந்த மாற்றத்தையும் பார்க்காத காக்கா தொடர்ந்து பண்ணாதான் ஒரு வேளை மாற்றம் தெரியும்னு நினச்சிக்கிட்டு ஒரு வாரம் ரெண்டு வாரம் மூணு வாரம் அப்படின்னு என்ன பண்ணிச்சு தண்ணியில் குளிச்சு விளையாடிக்கிட்டே இருந்துச்சான் ஓய்வெடுத்து குளிச்சு ஓய்வெடுத்து குளிச்சு இப்படி பண்ணதில் காக்காய்க்கு சளி பிடிச்சிக்குச்சு ஜன்னி வந்துருச்சு ஜன்னியா அப்படின்னா என்னென்னு யோசிக்கிறீங்களா அதை உங்கள் அப்பா அம்மாட்ட கேளுங்கள் காக்காய்க்கு சளி பிடிச்சி ஜன்னி வந்து ஜொரம் வந்து தன்னோட கூட்டுலேயே அடைஞ்சு கிடந்தது அதுக்கு சரியாக சாப்பாடு கிடைக்காம மெலிஞ்சு போக ஆரம்பிச்சிருச்சு கொஞ்ச நாளா காக்கா வெளியில வந்து உட்காரதையோ பறக்கிறதையோ பார்க்காத அந்த மரத்திலேயே கூடு கட்டி வாழ்ந்துட்டு இருந்த கிளி காக்காக்கு என்ன ஆச்சுன்னு கவலைப்பட்டு வந்து காக்காவோட கூட்டுக்கு வந்து பாத்துச்சான் காக்கா உனக்கு என்னாச்சு உடம்பு சரியில்லையா அண்ணா நீ அப்ப எற தேடி பறந்து போவ கிளையில உட்காந்து வேடிக்கை பாப்ப கொஞ்ச நாளா நீச்சல் அடிச்ச ஆனா

நீ தண்ணீர்ல ஆட்டம் போடுறத பார்த்து உனக்கு உடம்ப சரியில்லாம போயிடுமோனு பயந்துருந்த அது மாதிரியே ஆயிடுச்சு அப்படின்னு காக்கா ரொம்ப பலகீனமா வழியில ரொம்ப பாவமா கத்திச்சான் அதை பார்த்த உடனே கிளிக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு சரி நம்ம தான் இந்த காக்காவை பத்திரமா பார்த்துக்கணும்னு ஒரு முடிவு பண்ணி காக்காவுக்கு உணவு கொடுத்து அதுக்கு காய்ச்சல் சரியாகிற வரைக்கும் தினமும் பார்த்துக்குச்சு தினமும் அக்கறையா கிளி கவனிச்சுட்டதுனால காக்காவுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு சரியாகி பழைய நிலைக்கு வந்துடுச்சு கொஞ்சம் பேச்சு வர அளவுக்கு தெம்பு வந்த உடனே காக்கா கிளிக்கிட்ட கிளி ரொம்ப நன்றி உன்னாலதான் நான் எனக்கு உயிரோட இருக்கேன் அப்படின்னு சொல்லிச்சான் கிளி உடனே காக்கா இதில் என்ன இருக்கு நம்ம எல்லாரும் ஒரு மரத்தில் தான் இருக்கோம் ஒத்தருக்கு ஒத்த உதவி பண்ணோம் தானே அப்படின்னு சொல்லிச்சு ரொம்ப நன்றி கிளி அப்படின்னு காக்கா மறுபடியும் நன்றி சொல்லிச்சான் அப்போ கிளி கேட்டுச்சா ஆமாம் காக்கா திடீர்னு கொஞ்ச நாளா நீ ஏன் நிறைய குளிக்க ஆரம்பிச்ச முன்னாடியெல்லாம் நீ அப்படி பண்ணவே மாட்டியே அப்படின்னு கேட்டுச்சான் உடனே காக்கா சொல்லிச்சான் அது அன்ன பறவை மாதிரி நானும் வெள்ளையாகணும்னு தான் வேணாம் குழைச்சேன் அப்படின்னு சொல்லிச்சோம் ஆனா ஒன்னும் ஆகல ஜன்னி வந்து படுத்தது தான் நடந்துச்சு இத கேட்ட கிளி அடா எதுக்கு வெள்ளையாகணும் கருப்பா இருந்தாலும் நீங்க எவ்வளோ பழப்பழ அழகா இருக்கீங்க கடவுள் நமக்கு கொடுத்தத நம்ம ரசிக்க கத்துக்கணும் அல்லவா இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷமா இருக்கணும் அல்லவா நம்ம பலம் பலகீனும் அது ரெண்டையும் தெரிஞ்சுண்டு வாழ்த்து தானே புத்திசாலி தன்னோ உடனே காக்கா என்னோட பலமா எனக்கு பலான ஒன்றும் இல்லையே உடனே கிளி சொல்லிச்சா என்ன உங்க பலம் உங்களுக்கே தெரியலையா சொல்ல சொல்ல உடனே கிளி உங்க சுறுசுறுப்பும் பறக்கத்துல இருக்கிற திறமையும் கூடு கற்ற அழகும் குஞ்சுகளை பாதுகாக்கிறதும் இது எல்லாம் உங்க பலம் தானா அதை விட்டுட்டு கருப்பா இருக்கீங்கன்னு கவலைப்படுறீங்களே பட்றீங்களே நீங்க கருப்பு வெள்ள என்ன நிறமா இருந்தா என்ன மனசு தான் முக்கியம் கி கி அபின் சொன்ன உடனே காக்காக்கு தன்னோட நிறம் ஒரு பொருட்டே இல்லை அப்படிங்கிறது அழுதுமா புரிஞ்சுது ரொம்ப நன்றே கிளி கா கா சொல்லிட்டு கிளியும் காக்காவும் அன்னில இருந்து நண்பர்களா சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருந்தாங்க என்ன குழந்தைங்களா உங்களுக்கு இந்த கதை பிடிச்சதா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு பிடிச்ச பஞ்சதந்திர கதைக்கு வித்தியாசமான முடிவு தெரியணும்னா நானும் என் தோழி திலகமும் அதை வேற மாதிரி மாற்றி யோசிச்சு உங்களுக்கு கதை சொல்ல தயாராக இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் டீடைல்ஸ் இருக்குது பாருங்க அடுத்த வாரம் புது கதையோடு சந்திக்கலாம் அது வரைக்கும் நீங்களோ சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருங்க